கிரீன் கனெக்டுக்கு வரவேற்கிறோம். இங்கு கழிவுகளை செல்வமாக மாற்றுவோம். 2012 ஆம் ஆண்டு இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள சேலத்தில் நிறுவப்பட்ட Green Connect கரிமக் கழிவுகள் மற்றும் கழிவு நீரை அதன் உற்பத்தியின் மூலத்திலேயே மேலாண்மை செய்வதில் முன்னணியில் உள்ளது. கழிவு மேலாண்மைக்கான நிலையான தீர்வுகளை உருவாக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் எங்கள் பயணம் தொடங்கியது. 2013 ஆம் ஆண்டில் ஃபைபர் வலுவூட்டப்பட்ட பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி எங்கள் சொந்த பயோகேஸ் மாதிரியை நாங்கள் உருவாக்கினோம். இது குறிப்பாக வீடுகளுக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த கண்டுபிடிப்பு ஆரம்பம்தான். 2014 ஆம் ஆண்டில் Green Connect தொழில்துறை பயன்பாட்டிற்கு ஏற்ற உயிர்வாயு ஆலைகளை அறிமுகப்படுத்தியது. இது பல்வேறு துறைகளின் பெரிய தேவைகளை பூர்த்தி செய்கிறது. நாங்கள் வளர்வதற்கேற்ப நிலைத்தன்மைக்கான எங்கள் அர்ப்பணிப்பும் அதிகரித்தது. 2017 ஆம் ஆண்டில் தொழிற்சாலைகளுக்கு கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையங்களை அறிமுகப்படுத்தினோம். 2019 ஆம் ஆண்டில் Green Connect மற்ற நிறுவனங்களுக்கு அவர்களின் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக பயோகாஸ் ஆலை மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்கத் தொடங்கியது. 2022 ஆம் ஆண்டில் வீடுகளுக்கான செலவு குறைந்த உயிர்வாயு ஆலையை நாங்கள் உருவாக்கி நிலையான ஆற்றலை அதிக வீடுகளுக்கு அணுகக்கூடியதாக மாற்றினோம். பல ஆண்டுகளாக பல்வேறு வகையான கழிவுகளை நாங்கள் நிர்வகித்து வருகிறோம். உணவு மற்றும் காய்கறி கழிவுகள், காகிதக் கழிவுகள், மாட்டுச் சாணம், பன்றி சாணம், PLA கழிவுகள், கரும்புக் கழிவுகள், பால் கழிவுகள், பழக்கழிவுகள் மற்றும் மலர் கழிவுகள். Green Connect 1000க்கும் மேற்பட்ட கழிவு மேலாண்மை ஆலைகளை நிறுவியுள்ளது. இதில் பயோகேஸ், கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைகளான ETP மற்றும் STP ஆகியவை அடங்கும். வீடுகள், பள்ளிகள், கல்லூரிகள், பால் உற்பத்தி தொழிற்சாலை, ஜவுளி உற்பத்தி தொழிற்சாலை, எஃகு உற்பத்தி தொழிற்சாலை, சிமெண்ட் உற்பத்தி தொழிற்சாலை மற்றும் பிற உற்பத்தி துறைகள் போன்ற பல்வேறு துறைகளில் எங்கள் தீர்வுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. கழிவு மேலாண்மை ஆலைகளின் விரிவான வலையமைப்புடன் நாங்கள் ஆண்டுதோறும் சுமார் 22,995 டன் CO2 ஈடு செய்கிறோம். இது சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கு கணிசமாக பங்களிக்கிறது. நாம் எதிர்காலத்தை பார்க்கும்போது பசுமையான கிரகத்திற்கான நிலையான தீர்வுகளை Green Connect தொடர்ந்து புதுமைகளை உருவாக்கி வழங்குகிறது. நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதில் எங்களுடன் இணையுங்கள். மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். Green Connect, கழிவை வளமாக மாற்றுவோம்.